வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். இப்போ அமைச்சர் பதவிக்கு கூட ஏஐ ரோபாட் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அல்பேனியா நாட்டில் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அல்பேனியாவில் போட்ட அந்த ஏஐ அமைச்சருக்கு துணையாக வே துணையாக வேலை செய்கிறதுக்காக ஒரு எண்பத்தி மூணு புது ரோபாட்டை கொண்டு வர போகிறாங்களாம். அதே மாதிரி ஏற்கனவே ஃப்ரான்ஸில் கூட இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தகவல் இருக்குது. அப்படின்னா அப்போ ஏஐ அமைச்சராகிட்டால் ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? உண்மைதானே? உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயங்க. மற்ற எந்த துறையில் வருதோ இல்லையோ, முதல்ல இந்த அமைச்சர் பதவிக்கெல்லாம் ஏஐ ரோபாட்டை கொண்டு வந்துடணும். ஆனால் அதில் ரெட்சிப்பை சுருக்காமல் இருக்கணும். லஞ்சம் வாங்குறது எப்படிங்கிறத கற்றுக் கொடுக்காம இருக்கணும். ரெட்சிப் இருந்ததுன்னா ரெட்சிப் இருக்குன்னு சொல்லி நம்ம காமிச்சு கொடுத்துடணும். ஏன்னா அந்த ஏஐ அமைச்சராக வந்துருச்சுன்னா எதுக்கு எடுத்தாலும் புதுசு புதுசாக யோசித்து லஞ்சம் வாங்காதில்ல. எப்படி எப்படியோ யோசிக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, நான் சொல்கிறது என்னென்னா ரொம்ப புரிஞ்சுக்கணும். உலகம் முழுவதுமே இந்த லஞ்ச ஊழல்ங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. லஞ்ச ஊழல் இல்லாத நாடுகளே இல்லை. இது அந்த ஏஐ அமைச்சராக போட்டோம், ரோபோட்டாக போட்டோம் அப்படின்னா இந்த லஞ்ச ஊழல் வாங்கிறதுக்கு வித்தியாச வித்தியாசமாக யோசிக்கிறாங்க பாருங்கள். அதெல்லாம் ஒழிஞ்சு போயிரும்ல. ஏன்னா அது வந்து கொடுத்துருக்கிற ப்ரோக்ராம் தானே வேலை செய்ய போகுது. ப்ரோக்ராம் தானே ஏஐ ரோபாட்டுங்கிறது ஒரு ப்ரோக்ராம். அது ஒரு மனுஷ உருவத்தில் பார்க்குறதுக்கு மனுஷன் மாதிரி இருக்க போகுது. அது தப்பு செய்யாதுன்னு நம்ம நம்பலாம். ஆனால் ஒன்று, அது ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா தப்பு செய்ய ஆரம்பிச்சிடும். அதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. சூப்பர் இன்டெலிஜென்ஸ்னு சொல்கிறாங்க. சூப்பர் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்துருச்சுன்னா அது நம்மளை காட்டிலும் அதிகமாக ஊழல் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதான் பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஏஐ அமைச்சராக போடுறது ரொம்ப நல்ல விஷயம். எல்லா நாட்டிலையுமே எல்லா துறைகள்லையுமே பேசாமல் ஏஐ அமைச்சரை போட்டுடலாம். அதுக்கு கரெக்டாக ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அந்தந்த வேலையை மட்டும்தான் செய்யும். எந்த கோப்பில் கையெழுத்து போடணும், எந்த பட்டனை ஓகேன்னு கொடுக்கணும் கம்ப்யூட்டரில், எந்த பட்டனுக்கு வேண்டான்னு சொல்லணும், இப்படியெல்லாம் அதுக்கு ப்ரோக்ராம் எழுதி கொடுத்துட்டோம்னு வச்சுங்க, அது அந்த வேலையை மட்டும்தான் பார்க்கும். லஞ்சம்லாம் கொடுக்க வந்தாங்கன்னு வச்சுங்க, அதில் ப்ரோக்ராமில் இருக்காது. அப்போ அது வாங்காது. அப்போ அது யோசிக்காமல் அது என்ன பண்ணிடும், ரிஜெக்ட் பண்ணிடும். ஆனால் யோசிக்கிற மாதிரி வந்துச்சு. ஆனால் அது பணம் பயன்படாது. இதை பொறுத்தளவில் ரோபோக்கு பணம் பயன்படாது, அதுக்கு வெறும் கரண்ட்டு தான். அதனால் கண்டிப்பாக லஞ்சம் வாங்காதுன்னு நம்ம நம்பலாம். ஆனால் இந்த கூட இருக்கிறவங்களாம் சேர்ந்து அதுக்குள்ளே ரெட்சிப்பை சொருகி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, லஞ்சம் வாங்குறதுக்கெல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி சொருகி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு பெரிய சிக்கலாக போயிடும். அது புதுசு புதுசாக லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கண்ட்ரோல்டாக என்ன வேலை செய்யணும், எந்த இடத்துல வேலையை வாங்கணும், எந்த இடத்துல வேலையை கொடுக்கணும், எந்த ஆவணத்தில் கையெழுத்து போடணும்னு ப்ரோக்ராம் பண்ணி வச்சிட்டோன்னா அது அந்த வேலையை மட்டும் பார்க்கும். வேறு எந்த வேலையும் பார்க்காது. திருட்டு வேலை எந்த வேலையும் பார்க்காது. முதல்ல எந்த துறையில் இந்த ரோபோ வருதோ இல்லையோ, முதல்ல அமைச்சர்களாக ரோபோ வரணும். அது வந்து இருக்கிற வேலையை மட்டும் செய்யும். என்னென்ன வேலைகள் அது கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த ப்ரோக்ராமில் அந்த வேலைகளை மட்டும் செய்யும். அனாவசிய வேலைகள் எதுவுமே செய்யாது. இதுதான் நமக்கு மிகப்பெரிய தொல்லையாக இருக்குது. ஒரு நாட்டுக்கு தொல்லையே என்னென்னா ஒரு அமைச்சரோடைய அந்த நீதி நேர்மை தவறுறது தான் பிரச்சனையாக இருக்குது. அவங்க நீதி நேர்மை தவறாமல் இருந்தாங்கன்னா அது பிரச்சனையே இல்லை. அந்த ஏஐ ப்ரோக்ராம் வந்து சரியானபடி எழுதப்பட்டு அதுக்கு என்ன வேலைகள் உண்டோ அதை மட்டும் எழுதி கொடுத்துட்டோம்னா அது அந்த வேலையை மட்டும் தான் செய்யும். லஞ்சம் வாங்குங்கிற ஒரு விஷயமே இருக்காது, ஊழல் பண்ணுங்கிற ஒரு விஷயமே இருக்காது. கண்டிப்பாக இதை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் விட்டுருவாங்களா? எல்லா இடத்துலையும் இந்த உலகம் முழுவதுமே ஊழல் நிறைஞ்சிருக்கு. இந்த உலகத்தில் ஊழல் இல்லாத நாடுகளே இல்லை. அதனால் அதோட ஈஸியாக விட்டுற மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்க காசு சம்பாதிச்சு இப்போ கோட கோடி கோடியாக கொள்ளடிச்சு எஸ்டேட் வாங்கி பெரிய பெரிய உலக நாடுகள் முழுவதும் ரிசார்ட் வச்சுக்கிட்டு, உலக நாடுகள் முழுவதும் அவங்களுக்குன்னு பங்களா வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் விட்டு கொடுத்துருவாங்களா? ஒரு புதுசாக யாராவது வரேன்னு சொன்னாங்களே அந்த ஆப் அடிக்கிறாங்க விட்டுக்கிட்டு. ஒரு ஏஐ வந்து நேர்மையாக வேலை செய்யணும்னு சொன்னால் ஐயா இது நமக்கு சரி வராதுங்க, இது ஃப்ராடுங்க அப்படின்னு சொல்லி அது மேலேயே பழி போடுவாங்க. இது லஞ்சம் வாங்கிடுச்சும்பாங்க அப்படிம்பாங்க. அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவாங்க. அதனால் அவ்வளோ ஈஸியாக இல்லைன்னா காலம் மாறிக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய காலம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஏஐ ரோபோ தான் ஆளப்போகுது, ஏஐ ப்ரோக்ராம் தான் ஆளப்போகுது. அப்படிங்கும்போது அமைச்சராக எப்படி அல்பேனியாவில் வந்துருச்சோ, ஃப்ரான்ஸில் வந்துருச்சோ, அதே மாதிரி நம்ம நாடுகள்லேயும் அந்த மாதிரி விஷயம் எல்லா நாடுகள்லேயும் வந்தது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நீதி நிர்வாகம், நீதி நேர்மையாக அமைச்சர்களை நம்ம பார்க்கலாம். அமைச்சர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. வெறும் மனுவை கொடுக்க போகிறோம். இல்லை அவங்க வந்து அந்த துறை வேலையை செய்ய போகிறாங்க, அவ்வளோதான். அதுக்கு ரோபோ போதும். அதுக்கு கண்டிப்பாக அந்த ரோபோவை வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நாடு கொஞ்சம் நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே ரெட்சிப்பை சொருகாமல் இருக்கணும். சொருகிட்டாங்கன்னா எல்லாம் எப்போதும் போல் குட்டிச்சவராக தான் இருக்கும். அதனால் பார்ப்போம். நான் வருங்காலத்தில் ஏஐ அமைச்சர்கள் நாமளும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.